நான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இடத்திலே கேட்டேன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி துஆ கேட்டார்கள் அப்படின்னு நான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இடத்திலே கேட்டேன். அப்போ கான யகூல், ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, எப்படி அவங்க துஆ கேட்பார்கள் என்று சொன்னால், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி மா அமில்து வ மின் ஷர்ரி மா லம் அஅமல். இது ஒரு அழகான ஒரு துஆ. அதாவது யா அல்லாஹ், நான் செய்தவற்றுடைய தீங்கை விட்டும் நான் இதுவரை செய்யாதவற்றுடைய தீங்கை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். எப்படி? நான் செய்தவற்றுடைய தீங்கை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன். இதுவரை நான் செய்யல, இதுக்கு புறம் செய்ய போறனாக இருக்கும், அதனுடைய தீங்குகளை விட்டும் என்ன பாதுகாவல் தேடுகிறேன். இது கெட்ட செயல்களை விட்டு பாதுகாவல் தேடுறதல்ல, செயல்களுடைய விளைவுகளை வைத்து பாதுகாவல் தேடுதல். சில செயலை நம்ம நல்லது என்று செஞ்சிருப்போம், எங்கட பார்வையில எங்கட அறிவில மார்க்கத்துக்கு முரண் இல்லை என்றெல்லாம் பார்த்து நம்ம என்ன செஞ்சிருப்போம், செய்திருப்போம். ஆனா விளைவு படுமோசமான ஒரு விளைவு உங்களுக்கு ஏற்படுத்த போற ஒரு விளைவாக அது.